வணக்கம். ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நலவிரும்பிகளுக்கும் சக்தி உமையவள் ஜோதிட பயிற்சி பள்ளி சார்பாக இனிய வணக்கங்கள். அதாவது நீங்க ஜோதிடம் படிக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா, இல்லைன்னா ஜோதிடத்தின் மீது உள்ள ஆர்வமுள்ள ஒரு நண்பரா இருந்தீங்கன்னா இது மாதிரி வீடியோக்களுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களை போல ஜோதிடம் படிக்கக்கூடியவங்களுக்கு, ஜோதிடத்தின் மீது பிரியம் உள்ளவங்களுக்காக சக்தி உமையவள் ஜோதிட பயிற்சி பள்ளி ஒரு அற்புதமான வாய்ப்பு தந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு கேள்வி நேரம், அதாவது ஜோதிட கேள்வி நேரம் அப்படின்னு சொல்லி வீடியோக்கள் நாங்கள் தயாரிச்சிருக்கோம். எப்படின்னா, எங்க வீடியோக்களை பார்க்கக்கூடியவங்க, அது வந்து இங்க நீங்க இதுல பெரிய வீடியோவா பார்த்தாலும் சரி, இல்லைன்னா ஷார்ட்ஸ்ல பார்த்தாலும் சரி, உங்களுக்கு தோன்றக்கூடிய ஜோதிட சந்தேகங்களை கேள்விகளா கமாண்ட்ல கேட்டா அதுல வரக்கூடிய நல்ல கேள்வி, எல்லாருக்கும் உபயோகப்படக்கூடிய கேள்விகளுக்கு ஒரு வீடியோ தயாரிச்சு பதில் தரோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு, அப்படிதான் இன்னைக்கு ஒரு ஜோதிட மாணவர் ஒருத்தர் கேட்டிருக்கக்கூடிய கேள்விதான் இந்த காணொலிக்கான தத்துவம். என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, அவங்க கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, கிரகணம் அப்படின்னு சொல்றோம். கிரகணம் அப்படிங்கிற இந்த தத்துவம், அந்த கிரகணம் படுத்தக்கூடிய ராகு இல்லைன்னா கிரகணம் அடையக்கூடிய வேறு ஏதாவது ஒரு கிரகம் இரண்டு தனித்தனி ராசிகள்ல இருந்தா கூட நீங்க அதை கிரகணமா தான் நாம கணக்கெடுக்கணுமான்னு கேட்டிருக்காங்க. அவங்க கேட்டிருக்க வடிவம் எப்படின்னா, ஒரு ராசியின் கடைசி பாகைகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இருபத்தி ஒன்பதாவது பாகையில் குரு இருக்க, அடுத்த ராசியின் தொடக்க பாகை முதலாவது பாகை இரண்டாவது பாகையில ராகு இருந்தா இதை நாம கிரகணமா எடுத்துக்கலாமா, இங்கு குருவின் நிலை என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. அவங்க கேட்டிருக்க கேள்வி, ரெண்டு கிரகமுமே வேற வேற ராசியில இருக்கு, இதை நாம கிரகணமா எடுத்துக்கலாமா, இதற்கான தத்துவத்தை நாம எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு அற்புதமான கேள்வி. இததான் இந்த காணொளி இன்னைக்கு உங்களுக்கு விளக்கம் கொடுக்க போகுது. இததான் இந்த காணொளி உங்களுக்கு என்ன பண்ண போகுது, விளக்கம் கொடுக்க போகுது. முதல்ல ஒரு இந்த கேள்விக்கு நாம பதில் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒளி தத்துவம் அப்படிங்கிற ஒரு சிறிய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஒளி தத்துவம்னா பார்வைகள் அப்படின்னு எடுத்துக்கோங்க. பார்வைகள் அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு கிரகம் தனது ஒளி சிதறல்களால் எங்கெல்லாம் தொடர்பு கொள்ளுதோ அதுக்குத்தான் பார்வைகள் பேர். அப்ப பார்வைகளுக்கு அந்த கிரகத்தின் ஒளி சிதறல் எங்கெல்லாம் தொடர்பு கொள்ளுதோ அதை பார்வைகள் அப்படின்னு எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. First point.
இப்ப இதுல கிரகங்களை மூணு வகையா பிரிக்கிறோம். அந்த மூணு வகை அப்படிங்கிறது ஜோதிடம் படிக்கக்கூடியவங்களுக்கு தெரியும். ஒளி கிரகம், இருள் கிரகம், பஞ்சபூத கிரகம். இதுல இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ராகு கேதுகளை பத்தி நிறைய தனித்தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கு. இருந்தாலும் என்னுடைய கருத்து அப்படிங்கிறது இருள் கிரகங்கள் ராகுவுக்கும் கேதுவுக்கும் பார்வைகள் கிடையாதுங்கிறது இறுதி. மத்த ஒளி கிரகம் சொல்லக்கூடிய சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பார்வைகள் உண்டு. அடுத்து பஞ்சபூத கிரகங்கள் சொல்லப்படக்கூடிய குரு, சனி, செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த அஞ்சு கிரகத்துக்கும் பார்வை உண்டு. மத்த மொத்தத்துல ஏழு கிரகம் பார்க்குது, ரெண்டு கிரகம் பார்க்கல. இதுல பார்வைகள் அப்படின்னு சொல்றது வந்து என்ன, ஒரு கிரகம் தான் அமர்ந்துள்ள மைய புள்ளியிலிருந்து வலது மற்றும் இடதுபுறம் பதினைந்து பாகை அளவு தொடர்பு கொள்ளும். ஒரு கிரகம் தான் அமர்ந்துள்ள மைய புள்ளியிலிருந்து வலது மற்றும் இடதுபுறம் பதினைந்து பாகை தொடர்பு கொள்ளும். அதே அளவு நேர் எதிர் பாவகத்திலும் அதன் தொடர்பு இருக்கும்னு சொல்றாங்க. இது ஒளி கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மற்ற கிரகங்களுக்கு பொருந்தும். ராகுவுக்கும் கேதுவுக்கும் தான் ஒளியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா? ராகு கேதுனா உடலற்ற பருப்பொருளற்ற இருள் வடிவங்கள். இதை வந்து நாம இந்த தத்துவத்துல எப்படி பொருந்துறதுன்னா, அது இருட்டு தான். ராகு ஒரு இருட்டு, கேது ஒரு இருட்டு. இது பன்னிரெண்டு மணி இருள், அது அதிகாலை இருள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அந்த இருளின் கடக்கக்கூடிய தொலைவுல இருளின் பரவக்கூடிய தொலைவுன்னு எடுத்தீங்கன்னா அந்த ராகு நிற்கக்கூடிய பதினைந்து பாகை வரைக்கும் வலது இடதுபுறம் அந்த இருட்டு பரவி இருக்கு. இதை நீங்க ஒளியா எடுக்க தேவையில்லை. ஏன்னா ஒளியா எடுத்தீங்கன்னா எதிர்க்க பரவும். கொஞ்சம் கவனமா கேட்டீங்கன்னா ஒளியா எடுத்தீங்கன்னா எதிர்க்க பரவும். இருளா இருக்கிறப்ப அது எதிர்க்க பரவாது, வலது மற்றும் இடதுபுறம் பரவுறதுனால அப்ப இருள் கிரகமான ராகு தான் இருக்கக்கூடிய மையப்புள்ளியிலிருந்து வலது மற்றும் இடதுபுறம் பதினைந்து பாகை வரை தனது இருளை செலுத்தும் என்பதால் இந்த பதினஞ்சு பாகைக்குள்ள வரக்கூடிய எந்த கிரகமா இருந்தாலுமே அது கிரகண தோஷத்துக்கு உட்படும். அது எந்த கிரகமா இருந்தாலும் அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. இதுல பாவ கிரகங்களை ராகு கிரகணப்படுத்தப்படுறப்ப அதனுடைய பிரதிபலிப்பு வேற மாதிரி இருக்கும். செவ்வாயையும் சனியையும் ராகு கிரகணப்படுத்துறப்ப அதனுடைய பிரதிபலிப்பு ஒரு மாதிரி இருக்கும். சுப கிரகங்களை ராகு கிரகணப்படுத்தப்படுறப்ப அதனுடைய பிரதிபலிப்பு வேற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்னா இருள் கிரகங்களான ராகுவும் கேதுவும் தன்னை பார்த்த தன்னோடு சேர்ந்த தனக்கு வீடு கொடுத்த கிரகங்களின் நன்மை தீமைகளை எடுத்து செய்யறதுங்கிறதுனால ராகு வந்து எந்த கிரகத்தை கிரகணப்படுத்தி இருக்கோ அது சுப கிரகமா இருந்தா அதற்கான பிரதிபலிப்பு ராகு தசையில வெளிப்படும். பாவ கிரகமா இருந்தா அதனுடைய பிரதிபலிப்பு ராகு தசையில வெளிப்படும். இதை ஒரு தத்துவமா தெரிஞ்சு இப்ப நம்ம இன்றைய கேள்விக்கான பதிலுக்குள்ள திரும்ப வந்தோம்னா, அப்ப ராகு ஒரு ராசியின் முதலாவது பாகையில் இருக்க அதற்கு முந்தைய ராசியில் குரு இருபத்தி ஒன்பதாவது பாகையில் இருப்பதாக கணக்கில் எடுத்துக்கொண்டாலும் அது கிரகணத்துலதான் வரும். அது கிரகணத்துலதான் வரும், மாற்றம் கிடையாது. மிக நெருங்கிய பாகைகளில் மூன்று பாகை ஐந்து பாகைக்குள் ராகு குரு சேர்க்கை இருந்தால் குருவின் பார்வை தன்மைகள் பாதிக்கப்படும். அங்கு குருவுக்கு பார்வை உள்ளதாக நீங்கள் கணக்கில் எடுத்துக் கொள்ளக்கூடாது. இதெல்லாம் விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு கிரகம் பனிரெண்டு ராசிகளிலும் ஒரே தன்மைகளோடு இயங்குவதில்லை, ஒரே அளவில் செயல்படுவதும் இல்லை. ஒரு கிரகம் பனிரெண்டு ராசிகளிலும் ஒரே தன்மைகளோடு இயங்குவதில்லை, ஒரே தன்மையில் வெளிப்படுத்துவதும் இல்லை. அப்ப இந்த இணைவு அப்படிங்கிறது குரு ராகு இணைவு கிரகணத்துல வந்தாலும் அந்த கிரகங்கள் அமரக்கூடிய இடங்கள் பொறுத்து அதனுடைய பிரதிபலிப்பு மாறும். ரெண்டு கிரகமுமே ஒரே ராசியில இருந்ததுன்னா அது ஈக்குவலண்டா, அது பண்ண பலன் வேற. வேற வேற ராசியில இருக்கிறப்ப எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்கிரீன் பார்ப்போமா? இந்த ஸ்கிரீன்ல நம்ம முதல்ல பதிவு பண்றது அப்படிங்கிறது ராகு விருச்சிகத்துல கேட்டை நட்சத்திரம், ராகு தனுசுல மூலம் நட்சத்திரம் முதலாவது பாதத்திலையும், குரு விருச்சிகத்துல கேட்டை நட்சத்திரம் நான்காவது பாதத்திலையும் இருக்கார். நல்லா கவனமா பாத்தீங்கன்னா குரு அப்படிங்கிற கிரகம் நிக்கிறது விருச்சிகத்துல, ஏற்கனவே அது ஒரு பாவ கிரகத்தோட வீடு. அப்ப இங்க வந்து குருவே பலவீனப்படுத்தப்பட்ட நிலையில இருக்கிறாரு. அஞ்சு ராகு கோதண்ட ராகு இருந்தாலுமே அந்த ராகு வந்து கூட இருக்கக்கூடிய கிரகத்தை பெருசா கெடுக்காது அப்படின்னு சொன்னாலும் இந்த குருவு பாவ பாவ கிரகத்தோட வீட்டுல இருக்கிறதுனால இங்க ராகுவால் குரு பலவீனப்படுத்தப்பட்டது குறைவாக இருக்கும். ஏன்னா ராகு இருக்கிறது சுப கிரக வீடு. ஒரு சுபகிரக வீட்டில் இருக்கக்கூடிய ராகு தான் உடன் இருக்கக்கூடிய கிரகங்களை மிக பெரிய அளவில் பலவீனப்படுத்துவதில்லை அப்படிங்கிறதுதான் ஜோதிட தத்துவம். சுபகிரக வீட்டில் இருக்கக்கூடிய ராகு தான் உடன் இருக்கும் கிரகங்களை மிகப்பெரிய அளவில் பலவீனப்படுத்துவதில்லை. இங்க இதை அப்படியே மாத்திருங்க. ராகு வந்து விருச்சிகத்துக்கு வந்துட்டாரு, குரு வந்து தனுசுக்கு போயிட்டாரு அப்படின்னா இங்க என்ன தத்துவம் சொல்றாங்க அப்படின்னா, இந்த ராகு முன்னாடி தனுசுல இருந்த ராகு கோதண்ட ராகு அப்படின்னு பேர் கொடுத்திருந்தோம். விருச்சிகத்துல நிக்கக்கூடிய ராகு கோபத்தை பிரதிபலிக்கக்கூடிய செவ்வாயின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு. இங்க என்ன மாறும்னா இங்க ராகுவே கடுமையான பாவியா நிக்கிறதுனால மூல திரிகோண வலுவுல இருந்தா கூட குருவை இவர் கெடுப்பார். அப்ப இங்க கிரகணம் வேற மாதிரி வேலை செய்யும். அப்ப இந்த ரா இரண்டு கிரகங்கள் வேறொரு வேறு வேறு ராசிகளில் இருந்து கிரகணப்படுத்தப்படும் பொழுது கிரகணம் செயல்படும். அந்த இரண்டு ராசிகளின் தன்மைகளுக்கு தகுந்தவாறு நீங்க அதை என்ன பண்ணிக்கணும், அந்த நுணுக்கத்தை எடுத்துக்கணும். இதை விட முக்கியமா அந்த டிகிரிகள் முன்ன பின்ன மாறுறப்ப கொஞ்சம் இடைவெளி அதிகாரம் மாறுறப்ப பார்வைகளையும் மாற்றம் வரும். அப்ப இரண்டு கிரகங்கள் வேறு வேறு ராசியில் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பில் இருந்தால் அதன் பாதிப்பு வெளிப்படுமானா வெளிப்படும். அந்த இரண்டு கிரகங்களும் அமரக்கூடிய ராசியின் நிலை பொறுத்து அந்த தன்மை மாறும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.